உங்க பேரு?
பாலாஜி தான்.
என்ன வேலை செய்றீங்க?
நான் முறுக்கு வியாபாரம் பண்ணியிருந்தேன், இப்போ நிப்பாட்டிட்டேன். ஆக்சிடென்ட் ஆகி போச்சு கையெல்லாம். ஆக்சிடென்ட் ஆகிடுச்சனால கொஞ்சம் நான் போக முடியல. இப்போ ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சு.
என்ன பிரச்சனை இப்போ?
முடக்க வியாதி, முட்டியெல்லாம் ஏந்திக்க முடியல, நடக்கவும் முடியாது சுத்தமாக.
ஆ ஆ அஞ்சு வருஷம் ஆச்சா?
ஆ ஆகிப்போச்சு, நடக்கவும் முடியாது சுத்தமாக.
டாக்டர் என்ன சொல்றாங்க?
டாக்டர் வந்து எதுவுமே சொல்லவே மாட்டேன்றாங்க. அப்புறம் ஓம் சித்த வைத்தியால அட்மிட் பண்ணாக்கா அங்கே வந்து பார்த்துட்டு மெடிசன்.
இது ஒரே அடியா டக்குன்னு இப்படி ஆயிடுச்சா?
ஆமாம், ஒரே ஒருத்தர் ஒரு அவங்க ஊருக்கு போயிட்டு வந்த உடனே நடக்க முடியல, சுத்தமாக நடக்க முடியல. சவுத்து போட்டு நடத்தின்னு இருந்தாங்க மூணு நாள். அதுக்கப்புறமா அப்படியே இறங்கிட்டானுங்க. அப்புறம் சித்த வைத்தியால போய் தாம்பரம் சித்த வைத்தியால போய் அட்மிட் பண்ணோம். அங்கே பண்ணால் கொஞ்ச நாள் இருந்தாங்க. அப்புறம் இது சரிப்பட்டு வராதம்மா, நீங்கள் போய் உங்களுக்கு கேன்சர் இருக்க போதுன்னு நினச்சிட்டு கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிவிட்டாங்க. நாங்கள் கேன்சர் ஹாஸ்பிட்டல் சுற்றி சுற்றி ஆறு நாளாக சுற்றினோம். ஆறு நாளாக சுற்றினா கூட ஒன்றும் செட் ஆகலை. அங்கே எதுவுமே கேன்சரே கிடையாதான்ட்டாங்க.
இது கடகடன்னு அப்படியே ஆயிடுச்சா?
ஆமாம்,
இப்போ என்ன பிரச்சனை? நீங்க ஏதோ Divorce கேக்குறீங்களாமே
டைவர்ஸ் நான் எதுவுமே கேட்கல. நாங்கள் டைவர்ஸ் எதுக்கு?
அவங்க சொல்றாங்க.
டைவர்ஸ் டைவர்ஸா?
கேட்குறாங்கம்மா, முன்னாடி முன்னே கேட்குறாங்க. பிள்ளைங்க இப்போ பெத்த பொண்ணுன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்படியே சொல்கிறாங்க, இன்னைக்கு சா உங்கள் வீட்டில் புள் பொண்டாட்டி புருஷனுக்கு சாவடிச்சிட்டு தான் பொண்டாட்டி சாவ சத்திருவாங்க. உங்கள் அம்மா அப்படி தான் உங்கள் புருஷனுக்கு விட்டுட்டு சத்திச்சு, அதனால நீயும் இன்னைக்கு சாவடிச்சிட்டு தான் நீ சத்துருவே. உங்கள் வீட்டில் எல்லாரையும் இப்போ பொண்டாட்டிக்கு சா புருஷனுக்கு சாவடிச்சிட்டு தான் சாவடிச்சிடுவாங்க. தங்கம் எல்லாம் நாஸ்தி பண்ணிட்டாங்க எங்கள் அம்மா கொடுத்தது. அவங்கள அம்மா கொடுத்தது கூட திருடிட்டு அடமானம் வச்சுட்டாங்க. போய் சொல்லிட்டு எங்கள் பையன் மூட்டி வச்சா இன்னுக்காக கொடுத்த தங்கம் ஆ அது கூட இன்னைக்கு எங்கள் அம்மா தங்கம் நான் வச்சுக்க வைக்க வேணாம் அடமானம்லாம் அன்றாங்க. மோதிரம் போட்டாங்க. எவ்வளோ இடம் உங்களுக்கு இருந்தால் கூட அரை முழம் நிச்சயதார்த்தம் போட்டாங்க. அப்போ கல்யாணம் ஆயிட்டாக்கா கூட அரை துளம் அம்மா தங்கம் போட்டாங்க. இடம் விற்றுட்டு எங்கள் அப்பா இடம் இருந்துச்சு, அது விற்றுட்டு தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க மேடம். எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் அண்ணன் கை விட்டுட்டாங்க, எங்ககிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு. அப்போ அங்கே இடம் விற்றுட்டு தான் இன்னைக்கு கல்யாணம் பண்ணாங்க. எல்லாம் எங்களுக்கு தெரியும், தெரிஞ்சு எல்லாம் அவங்க பிரச்சனை எல்லாம் சொல்லியாச்சு.